மீன ராசி மீன லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். சுக்கிர பெயர்ச்சியால் அவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் ஏற்பட போகுது அப்படின்னு பார்க்கும்பொழுது தடங்களை தாண்டி சிறப்பாக பயணிக்கும் மீனம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா சுக்கிரன் இவங்களை பொறுத்த வரைக்கும் 3 8க்குரியவர். அவர் வந்து இப்போ மறைவிடத்திற்கு போகிறதும் அதே போல் அவர் வீக் ஆகிறதும் வந்து அவருக்கு நல்ல நன்மைகளை செய்யும் அப்படின்னு வந்து தாங்கி பிடித்து கொண்டிருந்தாலும் இந்த கிரக மாற்றங்கள் எங்களை பாடாப்படுத்துது.
சொல்லலாம்.
அதுவும் முதல் ரவுண்டு தேர்ட் ரவுண்டில் இருக்கிறவங்க சொல்லவே வேண்டாம். முதல் ரவுண்டில் இருக்கிற பிள்ளைகளுக்கு படிப்புல இருந்து கவனம் சிதறுது. அதே போல் வேலை வாய்ப்பெலாம் சரியாக கிடைக்கல. தேர்ட் ரவுண்டாக இருந்தாங்கன்னா ஒரு 50 வயதுக்கு மேலே, ஒரு 60 வயதுக்கு மேலே இருக்கிறவங்க நாங்கள் இவ்வளோ குடும்பத்துக்கு உழைச்சோம், எங்களை வந்து பார்க்க செய்ய கொள்ள ஒரு ஆளே இல்லாமல் நாங்கள் விரக்தியின் விளிம்பில் இருக்கிறோன்ட்டு புலம்பி தள்ளுறாங்க அப்படின்னு வந்து அந்த அளவுக்கு வந்து உங்களுடைய சிறப்பான நிலையை வந்து பார்த்து, ஐயோ நம்ம இவனை எவ்வளோ நினச்சோமே, இவன் இவ்வளோ பெரிய ஆளாக இருக்கானே, இவனை பார்த்து நம்ம என்னெல்லாம் கிண்டல் பண்ணியிருக்கோம் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்கல்ல, குற்றமுள்ள நெஞ்சு குறுகு இருக்குதுன்னு இருக்கிற இடம் தெரியாமல் காணாம போயிடுவாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க.
சொல்லலாம். இல்லை நம்ம
எவ்வளோதான் அறிவாளியாக இருந்தாலும் இந்த காலகட்டம் சுக்கிரன் கேது இணைவு இருக்கிறதுனால தேவையில்லாத தவறான முடிவுகளை எடுக்க வச்சிரும். பெண்கள் இந்த காலகட்டம் குடும்பங்களில் குடும்ப உறுப்பினர்களுக்காக மற்றவங்களுக்காக கணவர்கிட்ட சப்போர்ட்டுக்கு போய் உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த புரிதலை வந்து நீங்கள் குறைச்சிக்காதீங்க, ஆர்குமெண்ட் பண்ணாதீங்க. இந்த உறவு வேணும், இந்த வாழ்க்கை வேணும் அப்படின்றவங்க விட்டு கொடுத்து சென்று விடுவது ரொம்ப சிறப்பு. ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்திய சொர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு சுக்கிர பெயர்ச்சி செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி நடக்கவிருக்கும் சுக்கிர பெயர்ச்சிக்குரிய பலன்களை காணவிருக்கிறோம். மீன ராசி மீன லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். சுக்கிர பெயர்ச்சியால் அவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் ஏற்பட போகுது அப்படின்னு பார்க்கும்பொழுது தடங்களை தாண்டி சிறப்பாக பயணிக்கும் மீனம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா சுக்கிரன் இவங்களை பொறுத்த வரைக்கும் 3 8க்குரியவர். அவர் வந்து இப்போ மறைவிடத்திற்கு போகிறதும் அதே போல் அவர் வீக் ஆகிறதும் வந்து அவருக்கு நல்ல நன்மைகளை செய்யும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இது வரைக்கும் இருந்த ஒரு நெருக்கடி, பொருளாதார நெருக்கடி, பண நெருக்கடி, தொழில் நெருக்கடி, இதெல்லாம் கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் இதெல்லாம் அவங்கள வந்து விட்டு விலகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அவர் ஆறில் போய் மறைகிறார். இது வரைக்கும் குரு வந்து எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும் சனி ராசி லக்னத்தில் அமர்ந்து தொழில், திருமணம், வேலை வாய்ப்பு, உறவுகள், கடன் பிரச்சனை, எந்த நேரத்தில் எந்த பிரச்சனை வரும்னு தெரியலமா, நான் தூங்கியே பல நாளாச்சு அப்படின்னு கதறி கொண்டிருந்தவர்கள் எல்லாம் இப்பொழுது வந்து குரு தாங்கி பிடித்து கொண்டிருக்கார். என்ன நிலையில நான் அவனை வந்து கைவிட மாட்டேன் அப்படின்னு சொல்ற மாதிரி குரு தாங்கி பிடித்து கொண்டிருந்தாலும் இந்த கிரக மாற்றங்கள் எங்களை பாடாப்படுத்துது. அதுவும் முதல் ரவுண்டு தேர்ட் ரவுண்டில் இருக்கிறவங்க சொல்லவே வேண்டாம். முதல் ரவுண்டில் இருக்கிற பிள்ளைகளுக்கு படிப்புல இருந்து கவனம் சிதறுது. அதே போல் வேலை வாய்ப்பெலாம் சரியாக கிடைக்கல. தேர்ட் ரவுண்டாக இருந்தாங்கன்னா ஒரு 50 வயதுக்கு மேலே, ஒரு 60 வயதுக்கு மேலே இருக்கிறவங்க நாங்கள் இவ்வளோ குடும்பத்துக்கு உழைச்சோம், எங்களை வந்து பார்க்க செய்ய கொள்ள ஒரு ஆளே இல்லாமல் நாங்கள் விரக்தியின் விளிம்பில் இருக்கிறோன்ட்டு புலம்பி தள்ளுறாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் ஆறில் இருக்கக்கூடிய கேது நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ பழி, பாவம், அசிங்கம், அவமானம் இதெல்லாம் ஆளானீங்களா, உங்களுடைய எதிரிகள் உங்களுக்கு வந்து எதிராக பேசினவங்கள, உங்களை புறம் பேசினவங்கள, உங்களை பற்றி யாரெல்லாம் தவறாக பேசினாங்களோ அவங்கெல்லாம் புறமுதுகிட்டு ஓடுற மாதிரி அவங்களே வந்து உங்களை பார்த்து உங்களுடைய உண்மை நிலையெல்லாம் அறிஞ்சு வாயெடுத்து போய் நிற்கிற அளவுக்கு செஞ்சிருவாரு அப்படின்னு சொல்லலாம். முட்டாள்தனமாக ஓடிடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து உங்களுடைய சிறப்பான நிலையை வந்து பார்த்து, ஐயோ நம்ம இவனை எவ்வளோ நினச்சோமே, இவன் இவ்வளோ பெரிய ஆளாக இருக்கானே, இவனை பார்த்து நம்ம என்னெல்லாம் கிண்டல் பண்ணியிருக்கோம் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்கல்ல, குற்றமுள்ள நெஞ்சு குறுகு இருக்குதுன்னு இருக்கிற இடம் தெரியாமல் காணாம போயிடுவாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் மாணவர்களுக்கு ரொம்ப அருமையான பலன்கள். ஏன்னா சூரியன் புதன் இணைவு 7ல் வந்து ரொம்ப அருமை. புதுசாக கற்றுக்கிறது, புதுசாக தெரிஞ்சுக்கிறது, புதுசாக வந்து ஒரு கோர்ஸில் போய் ஜாயின் பண்ணுறது, புதிய நபர்கள் வந்து அறிமுகமாகிறது, அவர்கள் மூலம் அவங்க நல்ல விஷயங்களை கற்றுக்கொள்வது, ஒரு லோன் கிடைப்பது, வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் போவது, இதெல்லாமே ரொம்ப அருமையாகவே இருக்குதுன்னு சொல்லலாம். தொழிலில் வந்து மிகப்பெரிய மாற்றங்கள், ஏற்றங்கள், முன்னேற்றங்களை காண்பீங்க. புதுசாக வந்து ஒரு தொழில் முயற்சி பண்ணுவது, தொழிலில் பிஸ்னஸில் வந்து விரிவுபடுத்துவது, இதெல்லாம் ரொம்ப அருமையாகவே இருக்கும். இந்த காலகட்டம் குரு வந்து உங்களுக்கு வந்து தேவையான செலவு, தேவையில்லாத செலவுகளை கொடுக்கும். 12இல் இருக்கக்கூடிய ராகு அதிகப்படியான பயணங்களை தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். 6இல் இருக்கக்கூடிய கேது உங்களுக்கு அனைத்து விதமான நோய், எதிரி, கடன் அதைகளெல்லாம் நீக்கி உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக கொடுக்கும். ஏன்னா சுக்கிரனும் வந்து 3க்குரியவர் இல்லையா? இது வரைக்கும் உங்களை இருந்த தவறான பேச்சுக்களை எல்லாம் அது நீக்கிவிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். வண்டி வாகனங்களில் மட்டும் பயணிப்பதில் மட்டும் மீனம் வந்து கவனமாக இருக்கணும். அது காரில் பயணித்தாலும் சரி, ஆகாயத்தில் பறந்தாலும் சரி, நீரில் பயணித்தாலும் சரி. இந்த காலகட்டம் வந்து ஃபன் டூர்லாம் போனீங்கன்னா போயிட்டு வந்துட்டு எதுக்குடா போன்ற மாதிரி ஆகிடும். ஒரு ஆன்மீக பயணத்தை மேற்கொள்வது ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் கணவன் மனைவியிடையே தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். வாக்குவாதங்கள் வேண்டாம். பணம் கொடுக்கல் வாங்கல், வாய் வார்த்தை, ஜாமீன் போன்ற விஷயங்களில் கூடுதல் கவனமாக இருப்பது நல்லது. விலையுயர்ந்த பொருட்களை வந்து கவனமாக வச்சுக்கோங்க. வேலை செய்கிற இடங்கள்ல மேலதிகாரி, உடன் பணிபுரிபவர்களை அனுசரித்து சொல்லணும். இந்த காலகட்டம் வந்து நீங்கள் வீட்டில் போய் ஒரு விஷயம் சொல்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் அந்த பிஸ்னஸ் பண்ண போகிறேன், நான் அந்த வேலை பார்க்க போகிறேன், அந்த பொண்ணை கட்டிக்க போகிறேன், நான் மாணவர்களாக இருந்தால் அந்த கோர்ஸ் எடுத்து படிக்க போகிறேன், நான் இந்த ட்ரிப்பு போக போகிறேன், நான் இந்த இடத்துக்கு வந்து வேலையை மாற்றம் வாங்கி போக போகிறேன், நான் வந்து இந்த மாதிரிலாம் செஞ்சு என் வாழ்க்கையில் வந்து மேற்கொண்டு நான் வந்து செயல்பட போகிறேன் அப்படின்லாம் சொல்லும்பொழுது வீட்டில் வந்து யார் பெரியவங்களா இருக்காங்களோ அவங்க வந்து சொல்லுவாங்க, நீ இப்போ எல்லாம் எதுவும் பண்ண வேணாம், எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துக்குறோம், நீ இப்போ கொஞ்ச நாளைக்கு சும்மா இருந்தால் சரின்னு. உங்களுக்கு வரும் பாருங்க ஆளுக அப்படி இருக்கும். மாணவராக இருந்தால் ஒரு நல்ல கோர்ஸ், இந்த படிப்பு தான் படித்தா படிப்பேன்னுவீங்க. இப்போ கல்யாண வயசில் இருக்கிறீங்க, ஆணும் பெண்ணும், நான் இவனை தான் கட்டிக்கணும் ஒத்த காலம் நிற்பீங்க. இந்த பிஸ்னஸ் தான் பண்ணுவேன், இந்த வேலைக்கு போகணுவாங்க, நான் பிஸ்னஸ் வந்து என் ஃப்ரெண்டோட சேர்ந்து கூட்டு தொழில் பண்ண போகிறேன்னு நிற்பீங்க. இதுக்கெல்லாம் வந்து அங்கே மறுக்கப்படும் பொழுது உங்களுக்கு வரும் பாருங்க கண்ணீரும் கவலையுமா. தண்ணீரிலே மீன் அழுதால் கண்ணீரை தான் யார் அறிவார்னு டி ராஜேந்தர் படத்தில் பாட்டு வரும்ல, அந்த மாதிரி இருக்குது இப்போ மீனத்தோட நிலமா அப்படின்னு சொல்லலாம். அது ஏற்கனவே வந்து ஒரு ஆழ்கடல் இருந்தாலும் அதில் இருக்க ரெண்டு ரெட்டை மீன் வந்து எப்போ வந்து அதை குழம்பி அதை வந்து புலம்ப வைத்து கொண்டிருக்கோம். இப்போ இருக்கிற சூழ்நிலை கேட்கவே வேணாம். இந்த காலகட்டம் மீனம் நடந்தால் நடக்கட்டும், நடக்காட்டி போட்டோன்ட்டு கடந்து வந்துடுங்க. இல்லைன்னா மண்டைக்கும் மனசுங்க ஏற்றுக்கிட்டிங்கன்னா ஹார்மோனல் இன்பேலன்ஸ் வந்து உங்களோட உடல்நிலையை பாதிக்க வச்சிரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் மீனம் வந்து நல்ல உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் விழிப்புணர்வாக இருக்கணும். நம்ம வந்து நல்ல வந்து ஒரு முயற்சியை எடுப்பது, அதே போல் ரெகுலர் எக்ஸசைஸ் செய்வது, வண்டி வாகனங்களை பிரயாணங்களில் இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது, இதெல்லாம் கவனம் இல்லாட்டினா உடல் ஆரோக்கியம் வந்து கெடும். உணவு பழக்க வழக்கங்களை கூடுதல் கவனம் தேவை. மாஸ்க் இல்லாமல் போகக்கூடாது. கொஞ்சம் வந்து இந்த ஒரு லங்ஸில் தொற்று இருக்கிறவங்களாம், சுவாச கோளாறுல இருக்கிறவங்களாம், இந்த வீசிங் பிரச்சனை இருக்கிறவங்களாம் மாஸ்கோட வெளியே போவது நல்லது. இந்த காலகட்டம் வந்து தேவையில்லாத தவறான முடிவுகளை எடுக்க வச்சிரும். ஏன்னா ஏழரை சனி அதுதான் செய்யும். சனி எப்போவுமே வந்து இந்த ஜென்ம சனிலாம் வரும்பொழுது 4 நல்ல வழி இருந்தால் தேவையில்லாத வழியில தான் பயணிக்க தோணும். அதே போல் முடிவுகள் கூட ஒரு மோசமான முடிவெல்லாம் எடுக்க வச்சிரும். அதனால் ஒரு முக்கியமான முடிவுலாம் எடுக்கணும்னா இந்த காலகட்டம் எந்த விஷயத்துக்காக முடிவு எடுக்கிறீங்களோ அந்த விஷயத்தில் நல்ல அனுபவம் வாய்ந்தவர்களை வந்து கேட்டு எடுப்பது ரொம்ப சிறப்பு. இல்லை நம்ம எவ்வளோதான் அறிவாளியாக இருந்தாலும் இந்த காலகட்டம் சுக்கிரன் கேது இணைவு இருக்கிறதுனால தேவையில்லாத தவறான முடிவுகளை எடுக்க வச்சிரும். பெண்கள் இந்த காலகட்டம் குடும்பங்களில் குடும்ப உறுப்பினர்களுக்காக மற்றவங்களுக்காக கணவர்கிட்ட சப்போர்ட்டுக்கு போய் உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த புரிதலை வந்து நீங்கள் குறைச்சிக்காதீங்க, ஆர்குமெண்ட் பண்ணாதீங்க. இந்த உறவு வேணும், இந்த வாழ்க்கை வேணும் அப்படின்றவங்க விட்டு கொடுத்து சென்று விடுவது ரொம்ப சிறப்பு. ஆக மொத்தத்தில் மீனம் இந்த காலகட்டம் அனைத்து வகையிலையும் கொஞ்சம் பொறுமை விழிப்புணர்வோடு கடந்து வரும்பொழுது மிக சிறப்பாக பயணிச்சு. ஏன்னா புதன் வந்து உச்சமாயிருக்கார். இந்த உச்சமாகிய புதன் அவர் பாதகாதிபதி மாரகாதிபதியா இருந்தாலும் கூட நல்ல அனுபவத்தை கொடுத்து உங்களுக்கு வந்து, ஏன்னா சுபகிரகம் இல்லையா, ஒரு தப்பு பண்ணாலும் ஒரு அங்கே நல்ல ஒரு அனுபவத்தை கொடுத்து உங்களை செயல்பட வைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மீனம் ரொம்ப புத்தி சாதுரியமாக செயல்பட்டு தெரியாக பயணிக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இறை வழிபாடு வச்சுக்கோங்க. இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் நெருக்கடிகளுக்கெல்லாம், ஏன்னா அதெல்லாம் கொடுத்ததே நம்மளுக்கு சுக்கிரன் தான் அல்லவா. நம்மளுக்கு சுக்கிரன் ஒன்றும் சுபர் கிடையாது, அவர் 3 8க்குரியவர். அதனால் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் ரொம்ப லாபமாக கறந்து வரக்கூடிய ஒரு பயிற்சியாக தான் இது காணப்படுது. இறை வழிபாடை வச்சுக்கோங்க. எல்லா காலங்கள்லையும் உங்களுக்கு எல்லா நேரத்துலையும் உங்களுக்கு வந்து சிறப்பாக அனைத்து வகையிலையுமே உங்களை பயணிக்க வைக்கும். நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சிட்டீங்க, இதுக்கு மேலே நீங்கள் கஷ்டங்களை அனுபவிக்க போகிறதுக்கு இல்லை. அது தொழிலாக இருந்தாலும், திருமணமாக இருந்தாலும், ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலும், ஒரு வண்டி வாகனங்களாக இருந்தாலும், ஒரு உடல்நிலை குறைபாடுகளாக இருந்தாலும், அனைத்து வகையிலையும் உங்களுக்கு வந்து விநாயகர் வழிபாடு உங்களுக்கு சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும். ஏன்னா அதுக்கப்புறம் சூரியன் நீசமாவார், அப்புறம் சுக்கிரன் கேது இணைவு, அப்புறம் சுக்கிரன் போய் இங்கே நீசமாவார். இந்த காலகட்டங்கள்லாம் இனி வரக்கூடியதெல்லாம் உங்களுக்கு நல்லதாகவே ஒன்றன் பின் ஒன்றாக நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளையே பெற்று கொடுத்துரும் அப்படின்னு சொல்லலாம். அதிசாரத்தில் குருவும் பயிற்சியாக போகிறாரு. எல்லாமே இனி வரக்கூடியதெல்லாம் அப்படியே வந்து படிப்படியாக உங்களுடைய சிரமங்கள்லாம் குறையும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் மீனம் விநாயகர் வழிபாடு தான் வச்சுக்கணும். அந்த விநாயகருக்கு சொல்லக்கூடிய மந்திரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஓம் நிதி கணபதியே நமக அப்படின்ற மந்திரத்தை வந்து தொடர்ந்து சொல்லி கொண்டு வரும்பொழுது குறைந்தது ஒரு 21 தடவை இல்லை 108 தடவை 3 வேளையும் தாராளமாக சொல்லலாம். இந்த மந்திரம் சொல்ல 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 உங்களுக்கு நிதி நிலைமையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனையும் நீங்கும். ஏன்னா 4இல் குரு 12இல் ராகு விரயங்களை தந்து கொண்டே இருக்குதுன்னு சொல்லலாம். சனியால் இருக்கக்கூடிய டென்ஷன், ஸ்ட்ரெஸ் இதெல்லாம் வந்து நீங்கும். என்னதான் வந்து அந்த சனி பிரச்சனையை கொடுத்து கொண்டிருந்தாலும் உங்களை தாங்கி பிடிக்க குருவானவர் உங்களுக்கு சிறப்பாக கேந்திரத்திலிருந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இந்த மாதம் சூரியன் புதன் மிக சிறப்பான புத ஆதித்ய யோகம் செயல்பட்டு உங்களுக்கு வந்து என்ன சொல்றது, நல்ல சிறப்பான பலன்களை தந்து கொண்டிருக்குது. அதுக்கேற்றாற் போல சுக்கிரனுடைய மறைவு உங்களுக்கு அப்புறம் வந்து மறைந்திருது வந்து ஒரு சரியில்லாத இடத்துல அமர்வதும் உங்களுக்கு சிறப்பான பலன்களை தான் பெற்று தந்து கொண்டிருக்குது. நல்ல ஒரு அம்பாள் வழிபாடு வைத்துக் கொள்வது ரொம்ப சிறப்பு. உக்ரமான தெய்வங்கள் காளி, சாமுண்டி, அதே போல் சப்த கன்னியர்களை இந்த காலகட்டம் வழிபடும் பொழுது மிக சிறப்பான பலன்களை தரும். நல்ல அந்த ஒரு சிலர்லாம் குழந்தைக்காக மருத்துவம்லாம் எடுப்பீங்க, அதெல்லாம் இந்த காலகட்டம் ரொம்ப கைமேல் பலன் கொடுக்கும்னு சொல்லலாம். மீனராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த 12 ராசிக்கும் வந்து நம்ம வந்து ஒரு தெளிவான பலன்களை வந்து கொடுத்துருக்குறோம். இதெல்லாம் வந்து ஒரு 30% பொருந்தி வந்தாலும் மிகப்பெரிய விஷயம். உங்கள் சுய ஜாதகத்தை, ஏன்னா இந்த கிரகங்கள் கோச்சாரத்தில் வந்து பலன் சொல்கிறோம், இது வந்து உங்களுக்கு பொருளாதாரத்துக்கு சப்போர்ட் பண்ண போதா இல்லை உறவுகள் திருமணத்துக்காக சப்போர்ட் பண்ண போகுதா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மேற்கொண்டு விவரங்கள் அறிந்து கொள்வதற்கு கீழ்கண்ட எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. இல்லை நேரடியாகவும் பார்க்கலாம், ஆன்லைன் மூலமாகவும் சிறப்பாக பலன் பார்த்து தரப்படும். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சுவர்ணலட்சுமி. இறை அருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.